ஏழை முதலாளி, ஏழை ஓகே, முதலாளி ஓகே, அதனால் ஏழை முதலாளின்னு கேட்பீங்க. ஏன்னா இந்தியாவில் இருக்க பெரும்பாலான முதலாளிகள் வந்து ஏ- ஏ- ஏழைகள் தான். ஒரு வேலைக்காக தொழில் பண்ணுறவங்க முதல் போட்டு செய்கிறதுனால அவங்களும் முதலாளிகள் தான். ஒரு ஒரு அஞ்சு பேர், பத்து பேர், ஏன் ஐம்பது பேர், நூறு, ஐநூறு பேருக்கு கூட வேலை கொடுக்குறவங்கள வந்து நம்ம ஆண்டர்பிரினர்னு சொல்லுவாங்க. ஒரு வேலைக்காக அவங்க மட்டும் முதல் போட்டு தொழில் செய்கிறவங்கள வந்து சோலோப்ரினர்னு சொல்லுவாங்க. ஒரு வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவாப்புல, கவுண்டமணிட்ட, இந்த ஆட்டோக்கு நான் தாங்க ஓனர் அப்படின்ட்டு. ஏதோ ஓனரா? ஒரு மூணு சக்கரம் வச்சு ஒரு வண்டி வச்சிருந்தா நீ ஓனராடா? அப்போ டாடா பிர்லாவில் என்னடா சொல்லுவ அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு அவ- அவன் பொருளுக்கு அவன் ஓனருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. அந்த ஏழை முதலாளிகளோட யதார்த்தம், இன்னைக்கு தேதிக்கு இருக்க யதார்த்தம், இந்தியாவில் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை பற்றி தான் ஒரு பெரிய பதிவாக நம்ம போட போகிறோம். இந்த பதிவு கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் போகும். அதனால் மூணு பிரிவுகளாக அதை பிரிச்சுக்கிறோம். ஏன் இந்த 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 டாபிக் எடுத்திருக்கோம் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் இப்போ ரீசன்ட் பாஸ்டில் கேட்குறாங்க, தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு. வேலையை விட்டு, கார்பரேட் வேலையை விட்டுட்டு வந்து யாராவது தொழில் ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆனால் அவங்கள்ட்ட ஒரு சின்ன கொஸ்டின், ஒரு சென்ட்ரல் பாயிண்ட் கொஸ்டின், ஒய் அப்படின்னு கேட்கும்போது அவங்களோட பதில் வந்து அவ்வளோ சரியான பதிலாக இல்லை. ஒரு நண்பர் என்ன சொன்னாரு, நாற்பத்தெட்டு வயசு ஆக போகுது, எப்போ வேணாலும் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அதனால் நான் வந்து தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. So basically he's scared of getting fired out of a corporate. அதாவது கார்பரேட்டில் ஒரு எம்ப்ளாயாக இருக்கும்போது என்னைக்கா ஒரு நாள் ஃபயர் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு எம்ப்ளாயராக இருந்தால் you will be fired every day every day. Discontent employee, dissatisfied customers, investors, bankers, manufacturers, everyone will fire you. Fire, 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 fire. ஃபுல்லாக ஃபயர் தான், தினம் ஃபயர் ஆகும். அந்த விஷயம் மட்டும் தெரியாமல் அவர் வந்து ஏதோ ஒரு எம்ப்ளாயராக இருந்தால் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு வந்துடும். அவர்கிட்ட விவரத்தை சொன்னேன். அதுக்கப்புறம் நீங்கள் போய் you make yourself relevant to your company, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டேன். இன்னொரு நண்பர் என்ன சொன்னார்னா, வாழ்க்கையில் கம்பெனி ஆரம்பிக்கிறதா லட்சியம் அப்படின்றாரு. அவர் ஐம்பது வயசு ஆக போகுது அவருக்கு. அதாவது கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு ஈஸி, அதை ரன் பண்ணணும் இல்லையா? Starting a company as if they think that it's a consummate achievement, but what about running? That is a problem. அதை விவரத்தை நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் முடிவு அது நெகட்டிவ்க்காக இல்லை, ஒரு யதார்த்தத்தை சொல்கிறோம். It's all about positive thinking only. Positive thinking nothing but understanding the reality, preparedness to accept the reality, seeing things real perspective. ஒரு ஏல் யூனிவர்சிட்டியில் இந்த ஜாபை பற்றி ஒரு சின்ன பொண்ணு வந்து ரிசர்ச் பண்ணியிருந்துச்சு. அதாவது she gave the distinction between job, career and calling அப்படின்னு சொல்லி. Job is nothing but Something which takes care of your bills. நமக்கு சாப்பாடு, நம்ம ரெண்ட்டு, நம்மளோட கிரெடிட் கார்டு பில் அல்லது எலக்ட்ரிசிட்டி பில், இதெல்லாம் பார்த்துக்கிற விஷயங்கள் வந்து ஜாப். அந்த ஜாப் வந்து அதை டேக் கேர் பண்ணிக்கிறது. கெரியர் அப்படின்றது வந்து which gives which gives you continuous you know improvement in your life. அதாவது அந்த அந்த தொழில் சார்ந்த ஒரு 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 இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வந்து கெரியர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஏ கேட்டகரியில் சேர்ந்துருப்பார், அவர் பி கேட்டகரிக்கு போவார், அப்புறம் சி கேட்டகரிக்கு போவார், அப்புறம் டி கேட்டகரி. ஏ கேட்டகரியில் கற்றுக்கிட்ட அந்த விஷயங்கள்லாம், அதாவது ஒரு கெரியர் கேபிட்டல் வாங்க, அந்த கற்றுக்கிட்ட பாடங்கள் அந்த நாலேஜெல்லாம் எடுத்து அந்த பி கேட்டகரியில் யூஸ் பண்ணுவார். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவார். But whereas calling is something which which is vital part of your life, which gives you identity. அதான் காலிங், அதான் ஜாப். ஒரு ஒரு எம்ப்ளாயர் ஆகிறது, என்டர்பிரினர் ஆகிறது, இந்த விஷயங்கள். அதனால இது ஒரு சாதாரண விஷயம் ஆக்சுவலாக கிடையாது. எல்லாத்துக்கும் அடி வாங்குறதுக்கு தயாராக இருக்கணும், அவங்க தான் அவங்க எம்ப்ளாயர் ஆக முடியும் அப்படின்றது வந்து நான் சொன்ன அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்கிற அந்த கருத்து. அதாவது நிறைய வாங்கியிருக்கோம், வாங்கிக்கிட்டு இருக்கோம், வாங்குவோம். ஆனால் அப்படி நிற்கிறோம், அந்த மன வலிமையோடு நிற்கிறவங்களுக்கு தான் இந்த எம்ப்ளாயர் ஆகக்கூடிய அந்த விஷயங்கள் சரியாக சூட்டபிள் ஆகுது. அப்படி இல்லைன்னா அவங்க கார்பரேட்டில் வெற்றிகரமாக அவங்க வாழ்க்கையை அப்படியே கட கடந்து போகலாம். இதை முழுமையாக என்னென்ன காரணத்துக்காக இந்த இது ஒரு முன்னுரையாக வச்சுக்கிடுவோம், இது முழுமையாக சொல்ல போகிறோம். அதுக்காக இந்த முப்பது நிமிட பதிவாக நம்ம சொல்லியிருக்கோம். முதல்ல தெருக்கூத்துலேருந்து ஆரம்பிப்போம் இந்தியாவோட யதார்த்த நிலையை சொல்கிறதுக்கு. இப்போ நிறைய வீடு நிறைய தடவை பார்த்துருப்போம் நம்ம. ஒரு நாலு ரோடு சந்திக்கிற இடம், ஒரு முச்சந்தி, நல்லா ப்ராமினெண்ட்டாக தெரியிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் வந்து அக்ரோபேட்ஸ், அதாவது வித்தை காட்டுவாங்க. ஒரு அப்பா வந்து ஒரே ஒரு சக்கரத்தை மட்டும் வச்சு சைக்கிள் ஓட்டுவார். காலையிலேருந்து காலையில் ரொம்ப ஏழு ஏழு மணிலேருந்து ஒரு ஒம்பது பத்து மணி வரையும் அவர் சைக்கிள் ஓட்டுவார். ஒரு அம்மா பக்கத்தில் உட்காந்து கொட்டடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு குட்டி குழந்தைய கையில் வச்சுருக்கோம். இன்னும் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு குரங்கு ஒன்று வச்சுருப்பான், ஒரு கம்பு ஒன்று வச்சுருப்பான். ஆடாராமா ஆடாராமா அந்த குரங்கு அப்படியே தவ்வும். ஒரு வளையம் வச்சுருப்பான். அந்த வளையத்துக்குள்ள ஒரு நாய் வந்து அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணிட்டு போகும். ஒரு சின்ன பாப்பா, குட்டி பாப்பா, ஒரு பத்தடி உயரத்தில் ஒரு மேடை மாதிரி அமைச்சு ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க. அந்த கயிறில் அந்த கயிறுக்கு மேலே அந்த பாப்பா அப்படியே மெதுவாக நடந்து போய்கிட்டே இருக்கும், கயிறுக்கு மேலே அப்படியே பேலன்ஸ் பண்ணி. இது எல்லாரும் பார்ப்போம். டீ கடையிலேருந்து பார்ப்போம், அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டு அந்த பால்கனிலேருந்து பார்ப்பாங்க, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் கூட பார்ப்பாங்க. கடைசியில் அந்த ஃபேமிலி ஒரு தட்டை தூக்கிட்டு அந்த ப்ரோக்ராமில் முடிஞ்ச பிறகு எல்லார்ட்டையும் வருவாங்க. ஒரு சிலவங்க காசு கொடுப்பாங்க, ஒரு சிலவங்க கொடுக்க மாட்டாங்க. கடைசியில் பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சோண்டு பணம் கிடைக்கும். அந்த பணத்தை அந்த பணம் அன்னைக்கு தேதிக்கு அன்னைக்கு அன்னைக்கு சாப்பாட்டுக்கு சரியாக வருமானா அது தெரில. Basically here they run a family enterprises but not profitably. அதான் உண்மை. மேனேஜ்மெண்ட்டில் ஒரு ரெண்டு டேர்ம் சொல்லுவாங்க, எக்ஸ்க்ளூடபிலிட்டி அண்ட் கன்சம்ஷன் ரைவல்ரின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்க்ளூடபிலிட்டினா இப்போ அவங்க ஒரு ஒரு பெரிய ஒரு திரை மாதிரி போட்டு, இப்போ சாமியார மாதிரி போட்டு பணம் கொடுக்குறவங்களுக்கு இந்த ஷோ போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாரும் பணம் கட்டி ஒரு வேளை வந்திருக்கலாம் அவங்க.
இது வந்து எக்ஸ்க்ளூடபிலிட்டி. கன்சம்ஷன் ரைவல்ரினா மூணு ரூபா டிக்கெட், அஞ்சு ரூபா டிக்கெட், பத்து ரூபா டிக்கெட்னு போட்டு பத்து ரூபா டிக்கெட்டுக்காரங்களை முன்னாடி உட்கார வச்சு அடுத்து அடுத்து அஞ்சு, அடுத்து அஞ்சு, மூணு ரூபா, அடுத்து மூணு ரூபா அப்படின்னு ஒரு வித்தியாசத்தை காமிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏர் ஃப்ளைட்லலாம் பார்த்தீங்கன்னா எக்கானமி கிளாஸ் அண்ட் பிஸ்னஸ் கிளாஸ்ன்னு இருக்கும். பிஸ்னஸ் கிளாஸ்லாம் முன்னாடி இருக்கும், எக்கானமி கிளாஸ் கொஞ்சம் பின்னாடி இருக்கும். எக்க நம்மள மாதிரி அல்ல எக்கானமி கிளாஸ் போக ஒரு ஐயாயிரம் ரூபா இருக்கும் ஃப்ளைட்டு மதுரை டு சென்னை பார்த்தீங்கன்னா. எக்கானமி இது பிஸ்னஸ் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா இருக்கும். ஒரு கம்பெனியோட ஓனர் இருப்பார், அவர் எம்ப்ளாயி கூப்பிட்டு போவார். அவர் ஓனர் வந்து அவர் எம்ப்ளாயி கூட எப்படி வருவார்? அவர் வந்து பிஸ்னஸ் கிளாஸில் வருவார், எம்ப்ளாயி வந்து எக்கானமி கிளாஸில் வருவார். இதுதான் கன்சம்ஷன் ரைவல்ரி. இந்த வித்தியாசம், இந்த அடிப்படையான வித்தியாசத்தை அந்த விஷயம் இந்த ஏழை முதலாளிகள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரு ஏழை முதலாளியோட வாழ்க்கையில் ரிஸ்க்கும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் தான் சென்டர் பாயிண்டாகவே இருக்கும். உதாரணத்துக்கு ரிஸ்க்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவிட் சமயங்களில் எத்தனையோ சின்ன சின்ன வியாபாரிகள்லாம் அவங்களால சமாளிக்க முடியாமல் இறந்து கூட போயிட்டாங்க. ஸ்ட்ரெஸ் அப்படி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கேயா கடை வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை கட்டுறது தான் அவனோட வாழ்க்கையோட திசைவெளி பயணமாகவே இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்போது நியூரோ சயின்ஸில் சொல்லுவாங்க, கார்டிசால்னு ஒரு விஷயம் வந்து இந்த ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸில் உருவாகி அது அமில்கடா வழியாக போய் ஹிப்போகாம்பஸில் போய் மைண்ட் செட்டாக மாறிடும். இவ்வளோதான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைமைக்கு வந்துடுவான். அதான் இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, டைம் இன்கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இருக்க நிலைமை பொதுவாக யாருக்கும் நாளைக்கு அமையாது. ஒரு வாழைப்பழம் வியாபாரி இருப்பார், அவர் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாழைப்பழம் வாங்குவார், ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பார், இல்லைன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பார். இன்றைக்கி அவர் ஹெல்த்தியாக இருப்பார். அவருக்கு ஒரு மூணா மூணாவது படிக்கிற பையன் இல்லை அஞ்சாவது படிக்கிற பொண்ணு, இப்படி சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குங்க. இன்றைக்கி அவர் வாழ்க்கை அப்படியே போய்கிட்டே இருக்கும். வாங்குவார், அந்த தவணையை வட்டியை கட்டுவார், அப்படியே போய்கிட்டே இருப்பார். ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே ஒரு வேளை ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு அவருக்கு உடம்பு சௌகரியம்லாம் போகலாம், பிள்ளைகள் பெரிய படிப்புக்கு போகலாம். அந்த சமயத்தில் அவரால் மேனேஜ் பண்ண முடியாது. This is called as time inconsistency. இன்றைக்கி இருக்க நிலைமை நாளைக்கு இருக்கிறதுல. இந்த மாதிரி சமயங்கள்ல தான் போய் இந்த ஏழை முதலாளிகள் போய் இந்த ரன்னு வட்டி, மீட்ரு வட்டி, இந்த டருக்கி டவுல் போட்டு மருகெல்லாம் வச்சுட்டு வாங்க கொடுத்துட்டு இருப்பாங்க, குழுக்கள் வாங்கல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் மாட்டிக்கிறது, மாட்டி அவன் வாழ்க்கையே அவங்ககிட்ட இழந்துடுறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட்டே ஒரு பெரிய விஷயம். ஒரு நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு நாடு மைக்ரோ ஃபைனான்ஸை சரியாக பண்ணி வளர்ந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ். அங்கே முகமது யூனுஸ்னு ஒருத்தர் வந்து கிராமிய பேங்க்னு ஒன்று ஆரம்பித்து எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சார். இந்த விஷயங்களை வச்சுட்டு ஒவ்வொரு விஷயமா இந்த அடுத்த அடுத்த பதிவில் இந்த ஒரு எம்ப்ளாயராக இருக்கிறதுக்குள்ள என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது, ஒரு எம்ப்ளாயி எப்படி ஸ்வாட் போடணும், ஸ்ட்ரென்த்து வீக்னஸ் எப்படி பார்க்குறது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் த்ரெட்ஸ் அவங்க எப்படி வே பண்ணி அவங்க இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு பதிவாக அடுத்த பதிவுலையும் போடுவோம். இது மொத்தம் மூணு பதிவாக போகும். இன்னும் பேசுவோம் நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.